அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று ஒரு சிந்தனை. யார் இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த நாவையும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மர்மஸ்தானங்களையும் ஒழுக்கமான விஷயங்களில் மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன் என்று யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ அவருடைய வாழ்வு சொர்க்கம் என்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், அவர் சொர்க்கவாசி என்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் பெரும் பெரும் சாம்ராஜ்யங்கள் வீழ்ந்து மண்ணோடு மண்ணாக மறைந்ததற்கு காரணமே இந்த நாவையும் மர்மஸ்தானங்களையும் ஒழுக்கமின்மையாக பயன்படுத்தியதனுடைய விளைவுதான் என்பதை வரலாறுகளை நாம் அதிகம் படித்திருப்போம். ஏன் இந்த உலகத்தில் குடும்பத்தில் பெரும் பெரும் பிரச்சனைகளுக்கும் இதுதான் மூல காரணம் என்பதையும் நாம் அறிவோம். இதனாலேயே அரபியில் இவ்வாறு ஒரு சொல்லாடல் உண்டு: ஒரு மனிதன் பாதத்தால் சருகுவதை காட்டிலும் நாவால் சருகுவது மிக கொடுமையானது, அதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதுதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.